ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பாப்பாவுக்கு வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. யாருடைய பாப்பா அப்படின்றத அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
நீ போ நீ போ நீ போ டக்குனு.
ஆன்ல இருக்கா? ஆ, ஸ்லோ மோஷன்ல இருக்கு.
ரெடி. அந்த டவல் மட்டும் வச்சிருங்க. டவல் டவல். ம் ஓகே. இங்க பாருங்க. சாப்பிடலாம். பேசலாம். அப்படியே லேஸ் தள்ளி வாங்கிட்டு. ஓகே.
இவங்கதான் இந்த பெரிய போட்.
சும்மா சொல்லல, கல்யாணம்லாம் இல்லல, சும்மா சொல்லல.
ம் அதான்டா இருக்கு. ஆ, வாங்க வாங்க. அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், வாங்கிடு.
பா பா பா.
நான் என் தம்பியை ரொம்ப மிஸ் பண்றேன். வா அரவிந்த், போவோம் நம்ம வீட்டுக்கு. வா போயிடலாம்.
அப்படியா? நம்ம சாப்பிட்டு தானே வந்தோம்.
தம்பி ஒய்ஃப், தம்பி ஒய்ஃப்.
தம்பி
மாத்தி மாத்தி போடுற பார்த்தா மஞ்சள் புகழ்ச்சி மாதிரில இருக்கு. அதானே.
என் தம்பி பொண்டாட்டி, தங்கமான பொண்டாட்டி. பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. யாருடைய பாப்பான்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிமோ வெங்கட் அவங்களுடைய பாப்பாவுக்கு தான். பாப்பாவுக்கு வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து இன்றைக்கி வச்சுருந்தாங்க. அதனால் நாங்கள் எல்லாருமே போயிட்டு வந்துட்டோம். நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. நம்ம ராம் யோகா, சுரேந்திரன் அனிதா, ராம் சீனு, அரவிந்த், அப்புறம் வந்து மது சிஸ்டர், இலக்கியா சிஸ்டர், கார்த்திக் காயு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிசோ அனி சிஸ்டர், இவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். பாப்பா தான் கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தா, ஒரே க்ரௌடாக இருக்கனால அழுதுகிட்டே இருந்தா. மற்ற யூடியூபர்ஸ் எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வைக்கிற இடம் ரொம்ப லாங்காக இருக்கும். என்னோடய டூ வீலரில் தான் நான் போனேன். போயிட்டு ரிங் ரோட்டில் என்னோடய வண்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டு ராம் யோகா கூட காரில் போயிட்டோம். போய் எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா யோகா வந்து டுவெண்ட்டி எயிட் வந்து கடை ஓப்பனிங் வச்சுருக்காங்க. அதனால கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பியாச்சு. மற்ற யூடியூபர்ஸ் எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. எல்லாருமே எங்களெல்லாம் இருக்க சொன்னாங்க. சரி ஓகே டைம் இல்லை அப்படின்றனால கிளம்பி வந்தாச்சு. அவங்க எல்லாரும் கொஞ்ச நாள் இருந்துட்டு ஸ்டே பண்ணிட்டு அப்புறம் தான் வருவாங்க. ரிட்டன் வரும்போது நான் ராம் யோகா கூடயே வந்துட்டேன். என்னை வந்து ட்ராப் பண்ணிட்டு அப்படியே அவங்களும் போயிட்டாங்க. இந்த விளாக் இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். பாய்.